கலித்தொகை - பாலைக் கலி வேனில் உழந்த வறிது உயங்கும் ஒய் களிறு வான் நீங்கு வைப்பின் வழங்கா தேர் நீர்க்கு அவாஅம் கானம் கடத்திற் எனக் கேட்பின் யான் ஒன்று உசாவுகோ ஐயே. சிறிது, நீயே செய் வினை மருங்கில் செலவு அயர்ந்து யாழ நின் கை புனை வல்வில் ஞாண் உலர்த்தியே இவட்கே செய்வு உறு மண்டிலம் மையாப்பது போல் மையில் வாண்முகம் பசப்பு உறும்மே. நீயே வினை மான் காழகம் வீங்கக் கட்டி புனை மான் மரீஇய அம்பு தெரிதியே இவட்கே சுனை மான் நீலம் கார் எதிர்பவை போல் இணை நோக்கு உண்கண் நீர் நில்லாவே. நீயே புலம்பு இல் உள்ளமொடு பொருள்வயிர் செலீஇய வலம் படு திகிரி வாய் நீவுதியே இவட்கே அலங்கு இதழ்க் கோடல் வீ உகுபவை போல் இலங்கு ஏர் எல் வளை இரை ஊறும்மே என நின் செல் நவை அரவத்தும் இனையவள் நீ நீப்பின் தன் நலம் கடைக்கொளப் படுதலின் மற்று இவள் இன் உயிர் தருதலும் ஆற்றுமோ முன்னிய தேயத் முயன்று செய் பொருளே. கோடை வெயிலால் தளர்ந்து மேகமில்லா வறண்ட நிலத்தில் நீர் கிடைக்காமல் தவிக்கும் யானை அலைவது போன்ற பாலைவனப் பாதையைக் கடந்து செல்லப் போகிறீர்கள் என்று நீங்கள் சொல்ல, ஐயனே, நான் உங்களிடம் ஒன்று கேட்கலாமா? நீரோ பொருள் தேடும் பயணத்தில் செல்ல விரும்பி உன் கையில் இருக்கும் வலிமையான வில்லின் நாணை மீட்டிக் கொண்டிருக்கிறாய். இவளுக்கோ நிலவு சாயம் பூசப்பட்டதைப் போல களங்கமற்ற ஒளி பொருந்திய முகம் பசலை நோய் பரவி வாடுகிறது. நீரோ செயல் செய்வதற்கேற்ற உடையை இறுகக் கட்டி சிறப்பாகச் செய்யப்பட்ட அழகிய அம்புகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறாய். இவளுக்கோ சுனைகளில் உள்ள நீல மலர்கள் மழைக்காக காத்திருந்து நீரால் தளும்பி நிற்பது போல துன்பம் நிறைந்த இவளது மை தீட்டப்பட்ட கண்களில் நீர் நிற்காமல் வழிகிறது. நீரோ எந்த கவலையும் இல்லாத உள்ளத்துடன் பொருள் தேடி புறப்பட வலிமையான வெற்றிச் சக்கரத்தை தேர் சக்கரத்தை தடவி பார்த்து ஆயத்தம் செய்கிறாய். இவளுக்கோ அசைந்து ஆடும் காந்தள் மலரின் இதழ்கள் உதிர்வது போல ஒளிமிக்க அழகிய அவளது வளையல்கள் கழன்று விழுகின்றன மெலிந்ததால். இப்படி உமது பிரிவின் துன்பம் நிறைந்த செயலிலும் இவ்வளவு துன்பப்படும் இவளை நீங்கள் பிரிந்து சென்றால் இவளது அழகு முழுவதுமாக கெட்டுப் போவதால் இவள் தன் இனிமையான உயிரைத் தாங்கிக் கொண்டிருக்க முடியுமோ? நீங்கள் நினைத்த தேசத்தில் சென்று பாடுபட்டு சம்பாதிக்கும் அந்த பொருள் இவளின் உயிரை விட பெரியதா? சுருக்கம்: பொருள் தேடி நீங்கள் பிரிந்து சென்றால் பிரிவின் துயரால் இவள் மெலிந்து தனது அழகை இழந்து உயிர் நீத்து விடுவாள். இவளின் உயிரை விட உங்கள் செல்வம் ஈட்டும் பயணம் பெரியதல்ல.
ஆகையால் இவளின் துயரத்தை எண்ணி இவளைப் பிரிந்து செல்ல வேண்டாம். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.